ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆஹா, என்ன அருமையான சுவை என்று கதவுக்கு பின் ஒளிந்து கொண்டு கீதா டெய்ரி மில்க் சாக்லேட் சுவைத்து கொண்டு இருந்தாள். கீதா, ஏய் கீதா, எங்கே போயிட்டே நீ? ஸ்கூலுக்கு டைம் ஆகுது பார் என்று கூப்பிட்டாள் அம்மா அனிதா. மாமா, இங்கே பாருங்கம்மா, இந்த கீதாவை திருட்டுத்தனமா கதவு பின்னால் ஒளிந்து நின்று கொண்டு சாக்லேட் சாப்பிடுறா பாருங்க என்றான் கீதாவின் தம்பி கிஷோர். ஏண்டா நீ இப்படி இருக்க? இரு, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கீதா கிஷோரை சத்தம் போட்டாள். அதற்குள் அம்மா அனிதா கரண்டி எடுத்துக்கொண்டு கீதாவை அடிக்க வந்தாள். என்ன நடக்குதுக்கா இங்கே என்று வந்தான் வந்தாள் அனிதாவின் தம்பி அரவிந்த். மாமா, என்னை காப்பாத்துங்கோ, அம்மா என்னை அடிக்க வர்றாங்க பாருங்க மாமா என்று அரவிந்த் பின்னால் ஒளிந்து கொண்டாள் கீதா. இன்று உன்னை அடிக்காமல் விடமே விடவே மாட்டேன் பார் என்றாள் அம்மா அனிதா. சரிங்கக்கா, நீங்க கீதாவை அடிங்க, ஆனால் எதுக்காக கீதாவை அடிக்க போறீங்க என்ற காரணம் சொல்லுங்கக்கா என்றார் தம்பி அரவிந்த். ஓ, அதுவா மாமா, நீங்க வாங்கி தந்த டெய்ரி மில்க் சாக்லேட் எடுத்து அம்மா மறைச்சு வச்சுட்டாங்க. அதை எடுத்து கீதா கதவுக்கு பின் ஒளிந்து ஒளிந்து நின்று கொண்டு சாப்பிட்டா, அதான் மாமா என்றான் கிஷோர். சாக்லேட் சாப்பிட்டா அதுக்கு அக்கா, எதுக்கு அக்கா நீங்க கீதாவை அடிக்கணும்? அது ஒன்றும் தப்பில்லையேக்கா என்றார் அரவிந்த். தப்பில்லைதான் அரவிந்த், ஆனா கீதாவின் பற்கள் எல்லாமே சொத்தையாகி விழுந்து விட்டதுப்பா. இனிமே முளைக்கும் பற்களாவது நன்றாக இருக்க வேண்டாமா? அதற்குத்தான் நிறைய சாக்லேட் சாப்பிடாதே கீதா என்று சொல்றேன். அவ கேட்கவே மாட்டேங்கிறா அரவிந்த். நான் சொல்றது தப்பா அரவிந்த் என்று கேட்டாள் கீதா. அக்கா, நீங்க சொல்றதும் தப்பில்லை, கீதா செய்வதும் தப்பில்லை, போதுமாக்கா என்றார் அரவிந்த். இந்த வயசுலே சாக்லேட் சாப்பிடாம அப்புறம் எப்பக்கா சாப்பிட முடியும்? கொஞ்சம் வயசு ஆச்சுன்னா சுகர் வந்து விடுகிறது. ஏன் என் ஃப்ரெண்டு தம்பி பன்னெண்டு வயசுதான்க்கா ஆகுது, அவனுக்கே சுகர் இருக்காம். விடுங்கக்கா, பார்த்துக்கலாம். பல் முளைத்ததும் அதிகம் ஸ்வீட் சாப்பிடாம கீதா இருப்பா. என்னம்மா கீதா, அப்படித்தானே கீத்துக்குட்டி என்றார் அரவிந்த். ஆமா ஆமா, மாமா கரெக்டா சொல்றார் என்றாள் கீதா. என்ன பிரச்சனை இங்கே என்று வந்தார் மார்க்கெட் போய்விட்டு வந்த கீதாவின் அப்பா அருண். நடந்ததை சொன்னாள் கீதா. சரிங்க, நீங்க ஏன் மார்க்கெட் போயிட்டு வர இவ்வளவு லேட் என்று கேட்டாள் கீதா. அதை ஏன் கேட்கிற கீதா, நான் காய்கறி வாங்கிட்டு திரும்பி வர்றப்ப திடீர்னு எதிரில் வந்த ஒருவர் மயங்கி விழுந்துட்டார். அதான் அவருக்கு முதலுதவி முதலுதவி செய்து மயக்கம் தெளிவித்து ஆசுவாசப்படுத்தி அமர வைத்தேன். பிறகு அங்கு குழுமி இருந்தவர்கள் ஒருவரிடம் இட்லி வாங்கி வர சொன்னேன். அவரை இட்லி சாப்பிட வைத்து அவர் வீட்டில் அவரை ஆட்டோவில் அழைத்து போய் விட்டு வருகிறேன் கீதா, அதான் லேட்மா என்றார் கணவர் அருள். ரொம்ப நல்ல வேலைதான் செய்திருக்கீங்க. சரி சரி வாங்க எல்லாரும், ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆச்சு, டிஃபன் சாப்பிடலாம் என்று அனைவருக்கும் வெண்பொங்கல், வடை, சாம்பார், சட்னி பரிமாறினாள் அனிதா. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.